Operation Sindoor பலருடைய பார்வைகளும் இப்போ இந்தியா பாகிஸ்தான் பக்கம் திரும்பியிருக்கு. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காம் பக்கத்துல இருக்கக்கூடிய பைசாரன் பள்ளத்தாக்குல சுற்றுலா பயணிகள் மீது கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்தின தாக்குதல்ல 26 பேர் கொல்லப்பட்டாங்க. இதுக்கு பாகிஸ்தான்ல செயல்படக்கூடிய லஷ்கர் ஏ தொய்பா அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்போடைய நிழல் அமைப்பான த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேத்துச்சு. 24ஆம் தேதி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கிறதா இந்தியா அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பின்னாடி எல்லையில போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்தவும் தொடங்குனுச்சு. அடுத்தடுத்த நாட்கள்ல இரவு நேரங்கள்ல பாகிஸ்தானுடைய அத்துமீறல் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய ராணுவம் நடவடிக்கையை எந்நேரமும் மேற்கொள்ளும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்போ operation Sindoor நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியா பாகிஸ்தானுடைய மோதல் இது புதிது கிடையாது. இதுவரையும் நம்ம பல போர்களை சந்திச்சிருக்கோம். முதல் போர் 1947 நடந்தது. ஒரு வருடம் 2 மாதம் நடந்த இந்த போர் ஜம்மு மற்றும் காஷ்மீர் மீது கட்டுப்பாட்டை பெறுவதற்காக நடந்தது. ஐநா போர் முடிவை கொண்டு வந்த பிறகு காஷ்மீர் பிரிக்கப்பட்டது. அடுத்ததா இரண்டாவது போர் 1965 50 நாட்கள் நடந்த இந்த போர்ல தாஷ்கண்ட் ஒப்பந்தம் எழுதப்பட்டுச்சு. அப்பவும் ஐநா தான் போர் முடிவுக்கு கொண்டு வந்தது. மூன்றாவதா நடந்த போர் 1971 டிசம்பர். கிட்டத்தட்ட 13 நாட்கள் நடந்த இந்த போர் கிழக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய வங்காளத்தோடைய விடுதலை இயக்கம் காரணமா இருந்துச்சு. அப்பதான் வங்கதேசமும் உருவானது. கார்கில் போர் 1999 மேலிருந்து கிட்டத்தட்ட 2.5 மாதங்கள் ஜூலை 26 வரையும் இந்த போர் நடந்தது. பாகிஸ்தான் வீரர்களும் பயங்கரவாதிகளும் காஷ்மீர் பகுதியில ஊடுருவி நடந்த இந்த கார்கில் வார இப்ப வரையும் நம்மளால மறக்கவே முடியாது. இப்போ பகல்காம் டெரர் அட்டாக் பல உயிர்களை பறிச்சதுக்காக இந்திய ராணுவம் பழிவாங்கக்கூடிய விதம் தான் இதுன்னு பலருமே இப்போ இத பத்தின பேச்சுக்களை பேசிட்டு இருக்காங்க. நள்ளிரவுல இந்திய ராணுவம், விமானப்படை, கடற்படைன்னு மூன்றும் இணைந்து தாக்குதல். தீவிரவாத அமைப்போடைய தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கு. 26 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. நம்ம இலக்கா 9 இடங்கள் இருந்தது. அந்த 9 இடங்களுமே வெற்றிகரமா அழிக்கப்பட்டதா இப்போ கூறப்பட்டிருக்கு. இது குறித்து இந்திய ராணுவம் சொல்றப்போ பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய புகலிடமா மாறிக்கிட்டு இருக்கு. இத கண்டிப்பா நம்ம கட்டுப்படுத்தி தான் ஆகணும். இதை கட்டுப்படுத்த வேண்டிய பாகிஸ்தான் அரசு இதை தவறிடுச்சு. 25 நிமிட தாக்குதல்ல நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கோம். 26 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. 50க்கும் அதிகமான தீவிரவாதிகள் படுகாயமும் அடைஞ்சிருக்காங்கன்னு இந்திய ராணுவம் இப்போ இதுக்கு பதிலடி கொடுத்திருக்கு. Operation Sindoor பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய 9 பயங்கரவாதி முகாம்களை குறிவச்சு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுல இந்திய ராணுவத்தினர் ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தான் படைகளுடைய போர் நிறுத்த மீறல்கள் குறித்து இந்திய ராணுவம் சம அளவுல பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. பயங்கரவாத உட்கட்டமைப்பு மீதான இந்த துல்லியமான தாக்குதல்கள்ல ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு ராணுவ தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால இந்தியாவுக்கு ஏதும் தொல்லைகள் வருமா அப்படின்னு பலருடைய கேள்வியும் இப்போ இதுவாதான் இருக்கு. கடந்த ஆண்டு இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஏற்றுமதியில பாகிஸ்தானுக்கு செய்யப்பட்ட ஏற்றுமதியோட பங்கு 0.5% குறைவுதான். பாகிஸ்தானுடைய பெரிய அளவிலான பொருளாதார நடவடிக்கைகள்ல இந்தியா ஈடுபடல. அதனால போர் பதற்றம் காரணமா இந்தியாவுடைய பொருளாதார நடவடிக்கைகள்ல எந்தவித பாதிப்பும் இருக்காது. இந்தியா ரொம்பவும் பாதுகாப்பாக இருக்கும். அதே நேரத்துல பாதுகாப்புத்துறைக்கு அதிக செலவு செய்ய நேரிட்டா இந்தியாவுடைய நிதி நிலையில கொஞ்சம்தான் பாதிப்பையும் ஏற்படுத்தும். ஆனா போர் பாகிஸ்தான்ல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைவதில் பின்னடைவு கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு இருக்கும். அந்நிய செலாவணி கையிருப்பையும் பாதிக்கும் அப்படின்னு இப்போ பல தரவுகள் நமக்கு தெரியப்படுது. பகல்காம் அட்டாக்குக்கு இந்தியா இப்போ பதிலடி கொடுத்தாலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மறுபடியும் சில பதட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கண்ணமா கூட பகிர்ந்துக்கோங்க.